வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Assistant Professor exam GK questions, அதாவது current affairs கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கேட்பாங்க. அதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் தான். இப்போ இது ஒரு பதினொன்றாவது வீடியோ தான் பார்க்குறோம். இதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் சொல்கிறேன். இது ஆல்ரெடி டிஆர்பியில் கேட்ட கொஸ்டின் மாதிரி அதை பேஸ் பண்ணி தான் அனலைஸ் பண்ணி தான் இது மாதிரி கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ முக்கியமானது மட்டும் சொல்லிகிட்ருக்கிறேன். அது பார்த்துக்குங்க. அது ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொல்லும் போது அந்தந்த புக்கு அந்த டாப்பிக்கில் வந்து நீங்களும் பார்த்துக்கு நோட் பண்ணிவிட்டு சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி வந்து பார்த்திங்கன்னா நபார்டு கீழ் உருவாக்கப்பட்டது. இது நபார்டு வங்கி தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கே நிறையா பார்த்துருப்பீங்க. அந்த ரூரல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்பான்சரே இந்த நபார்டு பேங்க் தான் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் சான்சஸ் இருக்குங்க. அப்படி இல்லைன்னா ரீசெண்டாக கேட்குன்னா அதை ஐந்தாண்டு திட்டத்தை நிறுத்திட்டு திட்டக்குழு நிறுத்திட்டு நிதி ஆயோக் சேஞ்ச் பண்ணாங்க. அதிலிருந்து ஒரு சில கொஸ்டின் கேட்கலாம். அது எப்போ ஆரம்பித்தாங்க அதுன்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிளில் பார்த்து வச்சுங்க. அது பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் மட்டும்தான் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு மட்டும் இம்பார்ட்டன்ட், அதாவது வருஷம் அது இம்பார்ட்டன்ட் மட்டும் பார்த்துக்குங்க. இதில் மகலனபிஸ் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அந்த நான்கு துறை மாதிரி அதை பின்பற்றி தான் பார்த்திங்கன்னா அதை உருவாக்குனாங்க. அடுத்த அடுத்த கொஷின் வந்து கரிபி கட்டாவோ, அதாவது வறுமை ஒழிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது. கரிபி கட்டாவோ அது எப்படின்னா வறுமை ஒழிப்புன்னு அர்த்தம். அந்த வறுமை ஒழிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாண்டு, அதாவது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடன் தொடர்புடையது. அடுத்த கொஸ்டின், இதில் வந்து பார்த்திங்கன்னா கதகளி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நம்மளுக்கு கேரளா. நம்மளுக்கு இதை ஃபில்ட்ரு பண்ணி பார்த்திங்கன்னா பாருங்கள், நம்மளுக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏ பி வராது, சிடின்னு சொல்லிட்டு இது மாதிரி இதில் அந்த டக்குன்னு ஒன்று ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே நம்மளுக்கு ஓரளவுக்கு சான்சஸ் வரும். அதை பாருங்கள். இப்போ ரெண்டுக்கு வந்து நாலு, அது நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா அதில் இதில் இருக்கிறதே சிடி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ அடுத்தா நம்மளுக்கு சி என்ன வரும் டி என்ன வரும்னு மட்டும் தெரிஞ்சால் போதும். இப்போ தெரியலனாலும் இதில் தெரிஞ்சுக்கங்க, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கதகளி மாதிரி அவங்க வந்து ஃபாக் ட்ரம், அதாவது நாட்டுப்புற நாடகங்கள் ட்ராமாஸ், பாக் ட்ராமாஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னு கேட்டிருக்காங்க. இது தமாசா. தமாசா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சரிங்க, இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனே தப்பாக இருக்குங்க.
இதை வந்து அப்புறம் நானே இப்போ சர்ச் பண்ணி தான் பார்த்தேன். நான் திடீர்னு கதகளி கேரளா அதுக்கு மேட்ச் பண்ணி பார்த்தா திடீர்னு எதுவுமே மேட்ச் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கதகளி வந்து பார்த்திங்கன்னா கேரளா, யாத்ரா டான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் நடக்குங்க. அதே மாதிரி அன்கியா நாட்டு வந்து பார்த்திங்கன்னா அஸ்ஸாமில் நடக்கு. தமாஷா வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராவில் நடக்குதுங்க. இது சேஞ்சஸ் இருக்குது. இதுக்கோசம் தான் நான் சொல்கிறேன், நம்ம என்ன தான் நம்ம ஆன்சர் பழைய ப்ரீவியஸ் கொஷின் பார்த்தாலும் அது டென்டேட்டிவ்க்குங்க, அதில் நிறையா சேஞ்சஸ் வரும். அதனால் டக்குன்னு பார்க்குறாங்க. ஒரு சில இது நம்ம கிளாரிஃபை பண்ணுறதுக்கு டக்குன்னு நீங்கள் மொபைலில் சர்ச் பண்ணி பார்த்துங்க. அதுக்கு தான் ரெண்டு பேர் படிக்கும்போது ஒருத்தர் சொன்னாங்கன்னா இன்னொருத்தர் டக்கு டக்குன்னு சர்ச் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸ் மாடல் கொஷின் பேப்பராக இருக்கட்டும், ப்ரீவியஸ் கொஷினாக இருக்கும், இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க அடுத்த கொஷின் பார்க்கலாம். இங்கே மக்களவை பற்றி கீழ்கண்டவற்றுள் எது எவை சரியானது சரியானவை மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எது சரி எது தப்புன்னு கேட்டிருக்காங்க. அது சரி எது சரியானது மட்டும் தான் கேட்டிருக்காங்க. மக்களவை பொதுவாக இந்திய பாராளுமன்றத்தின் கீழவைன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக மக்களவை வந்து பார்த்திங்கன்னா கீழவை, மாநிலங்களவை வந்து பார்த்திங்கன்னா மேலவைன்னு சொல்லுவாங்க. மக்களவையில் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதிகள் வந்து இதில் அங்கம் வகிப்பாங்க. மறைமுக தேர்தலில் தேர்ந்தெடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களவையில் இருப்பாங்க. அதே மாதிரி மக்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறது, அதுவும் சரிதாங்க. இப்போ ஒன்று ரெண்டு எந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாவே டி இருக்குது, அதை மட்டும் டக்குன்னு போட்டுருங்க. ஓகே, இது மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்த கொஷின், ஆப்ரேஷன் பிளட் வந்து ஒன்று என்னும் வார்த்தை வெள்ளை புரட்சியுடன் தொடர்புடையது. பசுமை புரட்சினா உங்களுக்கு தெரியும், விவசாயம் சார்ந்தது. நீல புரட்சி வந்து கடல் சார்ந்தது. இது வெள்ளை புரட்சி வந்து பால் பால் சார்ந்த பொருட்கள் தொடர்புடையது. அதுதான் ஆப்ரேஷன் பிளட்னு சொல்லுவாங்க. அது வெள்ளை புரட்சியுடன் தொடர்புடையது. அடுத்த அடுத்த கொஷின் வந்து பீகாரின் துயரம். இது வந்து பார்த்திங்கன்னா கோசி, அது வந்து ஒரு ஆறுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பீகாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா பாதிப்பு ஏற்படுத்துறதுனால பீகாரின் துயரம்னு சொல்லுவாங்க. பீகாரின் துயரம்னா கோசி நதி தான் பார்த்திங்கன்னா பீகாரின் துயரம்னு அழைப்பாங்க. இது முக்கியமான கொஷின், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த வாக்களிக்கும் வயது இருபத்தொன்னா இருந்துச்சு, அது வந்து பதினெட்டாக குறைச்சாங்க. இது இதற்கான அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா வாக்களிக்கும் வயது இருபத்தொன்னுலேருந்து பதினெட்டாக குறைச்ச அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் அறுபத்தி ஒன்றுங்க. த சிட்டுக்குருவி வீழ்ச்சி, ஃபால் ஆஃப் ஸ்பாரோ, அது வந்து பார்த்திங்கன்னா சலீம் அலி, அது பறவை மனிதர்னு சொல்கிறார். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படும் சலீம் அலி எழுதுனது தான் ஃபால் ஆஃப் ஸ்பாரோ.
இங்கே ஒரு கொஷின் பாருங்கள். டேஸ் பகுதி பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய யூனியன் இருபத்தி மூணாவது மாநிலமாக்கப்பட்டது. இந்த ஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா எப்போ உருவாக்கப்பட்டது, அதே மாதிரி இங்கே மாவட்டங்கள் உருவாக்கப்பட்டது, அந்த ஆங்கிள் ஒரு கொஷின் வரலாம், அதை பார்த்து வச்சுக்கோங்க. அது மிசோரம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட இருபத்தி மூணாவது மாநிலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிரிக்கப்பட்டது. அதே மாதிரி அண்டார்டிகாவின் நாற்பத்தி ஒன்றாவது அறிவியல் சார்ந்த பயணத்தை இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் துவக்கியது. சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளது? சூரியனில் வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ரஜன் வாயு வந்து அதிகமாக காணப்படுகிறது. சூரியனில் ஹைட்ரஜன் வாயு அதிகமாக காணப்படுகிறது. அது முக்கியமான கொஷினை நானே ரெண்டு டைம் இல்லை மூணு டைம் படிப்பேங்க, அது நல்லா பார்த்து வச்சுங்க. மற்றபடி ஒரு டைம் படிக்கிறதுலாம் நீங்கள் லைட்டாக மட்டும் பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி இங்கே யூனிவர்சல் டொனர், பிளட் டொனர் வந்து பார்த்திங்கன்னா உலக குருதி கொடையாளர் என்று அழைக்கப்படும் குரூப் வந்து பார்த்திங்கன்னா ஓ பாசிட்டிவ் வந்து சரி ஓ பிளட் குரூப் தான் பார்த்திங்கன்னா யூனிவர்சல் டொனர். அவங்க வந்து யாருக்கு வேணாலும் ரத்தம் கொடுக்கலாம். அதுமாரி தமிழ்நாட்டின் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா, இது தொல்லுயிர் படிம மரப்பூங்கா வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. கீழ்கண்டவற்றுள் வண்ண தொலைக்காட்சி அமைப்பின் முதன்மை நிறங்கள், அதாவது primary colours in colour T V system வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு, பச்சை, மஞ்சள். First red, green, yellow. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே நீங்கள் அந்த இதெல்லாம் எப்போ நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலான்னா, நம்ம மொபைலில் பிக்சர் டிவி போயிருங்க. அந்த அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கலர் நம்மளுக்கு ஆல்ரெடி ரிப்பேர் ஆயிருந்தால் நீங்களே பார்த்துருப்பீங்க. ரெட்டு, க்ரீனு, எல்லோ, அதில் பார்த்தா தெரியுங்க. அந்த இது இது மாதிரி கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே சயின்ஸில் பார்த்துக்குங்க. இது கண்டிப்பாக இது மாதிரி ஆங்கிளில் அந்த வீட்டில் எவ்வளோ அந்த கரண்ட் யூஸ் பண்ணுறோம், எத்தனை யூனிட்டு, இது மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து வச்சுங்க. அதே மாதிரி மைய விசை, மைய விலக்கு விசை, இது மாதிரி கொஷினும் கேட்டுகிட்ருப்பாங்க, அதையும் பார்த்து வச்சுருங்க. அந்த அரசியலமைப்புலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அது வந்து அரசு நெறிமுறை கோட்பாடு. இது வந்து அது இந்திய கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்திங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா தழுவி தான் வந்து உருவாக்கப்பட்டது இந்திய அரசியலமைப்பு. அது வந்து அரசு நெறிமுறை கோட்பாடு வந்து பார்த்திங்கன்னா அயர்லாந்து அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆதாரமாக எடுத்துக்கிட்டாங்க. இந்த எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இதுலேயும் ஒரு கொஷின் கேட்பாங்க. G S D P, gross state டொம domestic product, இது வந்து ஜிஎஸ்டிபின்னு சொல்லுவாங்க, மாநில மொத்த உள்நாட்டு உற்பத்தி.
அடுத்த ஜிடிபி, இது வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நம்ம தப்பாக இருக்கிறத நம்ம சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதேமாதிரி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. அடுத்த சிப்காட் கடை அந்த எக்ஸ்பென்ஷன் வந்து State Industrial Promotion Corporation of Tamil Nadu, அது சரியாக இருக்குது. அடுத்த செஸ் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனுங்க. இதில் வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம பார்த்துட்டு அது எது தப்பாக இருக்குதோ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா திடீர்னு அடுத்த எக்ஸாமில் ரிவர்ஸில் கேட்டாலும் நம்ம யூஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, அடுத்த கொஷின் பார்க்கலாங்க. நவசக்தி, இதோட ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதழ் வந்து நவசக்தின்னு சொல்லுங்கள். அதோட ஆசிரியர் திருவிக்கா. அதேமாதிரி குடியரசு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஈவேரா ஈவேரா பெரியார். இதில் ஒரு கொஷின் பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி கொஷின் நம்ம என்ன தப்பு பண்ணுவோன்னா, இப்போ கீழடி பற்றி ஃபேமஸாக இருக்கிறதுனால நம்ம எடுத்தோன்னே கீழடிக்கு தான் போடுவோம். அதனால் அதுக்கும் இது மாதிரி கொஷின் மட்டும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக கேர்ஃபுல்லாக பாருங்கள். எந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி தமிழகத்திற்கும் ரோமாபுரிக்கும் இடையே கடல் வணிகத்தின் விரிவையும் வளத்தையும் பெரிதும் விளக்கி காட்டுகிறது? தமிழகத்துக்கும் ரோமாபுரிக்கும் அந்த கடல் வணிகம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததை அரிக்கமேடு ஆராய்ச்சி தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விளக்கி காட்டுகிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டேஸ் மாவட்டம் பாலின சமத்துவமின்மை குறியீட்டில் தமிழ்நாட்டில் முதலிடத்தில் இருந்ததுன்னா நீலகிரிங்க அது. அதே மாதிரி இது மாதிரி கொஷின் பாருங்கள். இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கொஷின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஸ்கீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எப்போ, அது என்ன ஸ்கீம்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுங்க. அரசு பள்ளிகளில் சேர்ந்து படிக்கும் மாணவிகளின் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட நாள். இது ரொம்ப குருஷியில் கேட்டிருக்காங்க. இது வந்து மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அரசு பள்ளிகளில் சேர்ந்து படிக்கும் மாணவர்கள் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்ட நாள் மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதில் முக்கியமான கொஸ்டின் தாங்க படித்தேன். இந்த ஆங்கிள் மட்டும் பாருங்கள். நான் வந்து இந்த இப்போ இப்போ அந்த current affairs தொடர்பாக போட்டுட்ருக்கிற வீடியோ எல்லாமே டிஆர்பி இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஆர்பி ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் அதை படித்து பார்த்துட்டு அப்சர்வ் பண்ணிட்டு அதில் எப்படி கேட்குறாங்கன்னா அந்த மெத்தடில் தான் கேட்டிருக்கேன். அதனால தான் அந்த குறிப்பிட்ட கொஷின் மட்டும் பார்ப்பேன், குறிப்பிட்டதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவேன். அடுத்த ஒரு சில சப்ஸ்கிரைபர் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் உங்கள் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டே கேட்குறோம், அதனால் நீங்கள் இது மாதிரி டிஸ்கஸாக இல்லை இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறத விட எங்களுக்கு அந்த கொஷினாக வாசிச்சிங்களா கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் வந்து கமெண்டில் பண்ணுங்கள். அதேமாதிரி அடுத்த கட்ட வீடியோவில் current affairs மட்டுமே போடலாமா இல்லை தமிழை சேர்த்து போடலாமான்னு சொல்லிட்டு உங்கள் ஒப்பீனியன் போடுங்க. உங்கள் க கருத்து எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், கமெண்டில் கொடுங்க. அதில் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ போட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.